நாம் யாரிடம் நட்பு கொள்வது? இந்த பாடல் அருமையாக விளக்குகிறது. யானை போன்ற பெருமையுடையார் நட்பை விலக்கி நாய் போன்ற இழிவுத்தன்மை உடையாராயினும் அவரது நட்பை விரும்பிக் கொள்ளல் வேண்டும். ஏனெனில் யானை பல நாள் பழகியிருந்தும் சமயம் வாய்க்கும்போது பாகனையே கொல்லும். ஆனால் நாயோ தன்னை வளர்த்தவன் சினம் கொண்டு எறிந்த வேலானது தனது உடலில் அழுந்திக் கிடக்க அவனைக் கண்டதும் வாலையாட்டி அவன் அருகே செல்லும். கல்வி நலம், குலநலம் ஆகியவற்றை மட்டுமே கருதாமல் மனநலத்தையும் அறிந்து ஒருவரிடம் நட்பு கொள்ள வேண்டும். அகன்ற கல்வியும் சிறந்த குடியும் இல்லையெனினும் மனம் தூயவராயின் அவருடன் நட்பு கொள்ளலாம் என்பது இந்த பாடலின் கருத்து. நாலடியாரில் எவ்வளவு அருமையான பாடல் இது! பாடல் 213. யானை யானையவர் நண்புரீ நாயனையார் கேண்மை கெழீ கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்யதா வால் குலைக்கும் நாய். நாம் யாரிடம் நட்பு கொள்வது? இந்த பாடல் அருமையாக விளக்குகிறது. யானை போன்ற பெருமையுடையார் நட்பை விலக்கி நாய் போன்ற இழிவுத்தன்மை உடையாராயினும் அவரது நட்பை விரும்பிக் கொள்ளல் வேண்டும். ஏனெனில் யானை பல நாள் பழகியிருந்தும் சமயம் வாய்க்கும்போது பாகனையே கொல்லும். ஆனால் நாயோ தன்னை வளர்த்தவன் சினம் கொண்டு எறிந்த வேலானது தனது உடலில் அழுந்திக் கிடக்க அவனைக் கண்டதும் வாலையாட்டி அவன் அருகே செல்லும். கல்வி நலம், குலநலம் ஆகியவற்றை மட்டுமே கருதாமல் மனநலத்தையும் அறிந்து ஒருவரிடம் நட்பு கொள்ள வேண்டும். அகன்ற கல்வியும் சிறந்த குடியும் இல்லையெனினும் மனம் தூயவராயின் அவருடன் நட்பு கொள்ளலாம் என்பது இந்த பாடலின் கருத்து. நாலடியாரில் எவ்வளவு அருமையான பாடல் இது! பாடல் 213. யானை யானையவர் நண்புரீ நாயனையார் கேண்மை கெழீ கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்யதா வால் குலைக்கும் நாய்.